TVK அபியூசர் டீம் கிட்ட இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு நீங்க போட்டி போடுறது இப்போ என்டிகேக்கும் டிவிகேக்கும் தான். நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தாங்கிற மாதிரி நீங்களா ஏன்னா வாலண்டரியா வரீங்க? திமுக மட்டுமே நுரண்டு இழுத்துட்டு இருந்தா எப்படினே மக்கள் உன்னை நம்புவாங்க? ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத உங்களோட அணில் கூட்டத்தை கொஞ்சம் வாழ சுருட்டி வைக்க சொல்லுனே.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மேடை கிடைக்கும் போதெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, தமிழ்நாட்டுல பெண்கள் நடமாடவே முடியலப்பா அப்படின்னு நீலி கண்ணீர் வடிக்கிற விஜய்க்கு தான் இந்த பதிவு. அதாவது டீசன்ட் பாலிடிக்ஸ், டீசன்ட் அப்ரோச்னு வார்த்தையில மட்டும் இருந்தா பத்தாதுன்னு அதை வந்து நடைமுறைப்படுத்தி காட்டணும். அதாவது நீங்க கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் பெண்கள் சுதந்திரமா தான் நடமாட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாருங்க, நீங்க ஒரு அபியூசர் டீம் வச்சிருக்கீங்கல்ல, அவங்கனாலதான் பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் போல. TVK அபியூசர் டீம் கிட்ட இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு, அதாவது ஒரு விஷயத்த சொன்னா ஒண்ணு ஆமான்னு சொல்லணும், இல்ல நாங்க அப்படிப்பட்டவங்க இல்லைன்னு சொல்லணும். இந்த மாதிரி விஷயத்த கூட டாலரேட் பண்ண முடியாத ஒருத்தனை எல்லாம் நம்பி, ஒரு ரசிக கூட்டத்தை நம்பி எப்படினே நீ அரசியல் கட்சி ஆரம்பிச்ச? பத்து வருஷமா பூஸ்டர் குடிச்சிட்டு தொண்டை கிளிய வாய்க்கிளிய பேசக்கூடிய சீமானுக்கே எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு தான் வாங்க முடிஞ்சது. நீங்க போட்டி போடுறது இப்போ என்டிகேக்கும் டிவிகேக்கும் தான். அதாவது உங்களை நாங்க ஆட்டத்திலேயே சேர்த்திக்கல, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தாங்கிற மாதிரி நீங்களா ஏன்னா வாலண்டரியா வரீங்க? சோசியல் மீடியால டிவிகேவை கேள்வி கேட்கிற எல்லா பெண்களோட நிலைமையும் இன்னைக்கு இதுதான். அதாவது கேள்வி கேட்டா அதுக்கான பதில் வராது, அபியூஸ் பண்ணுவாங்க. Personal photos, family photos, friends photos இதெல்லாம் எடுத்து அசிங்க அசிங்கமா போடுறாங்க. உங்களையெல்லாம் நம்பி எந்த பெண்கள் ஓட்டு போடுவாங்க? பெரியார் யாருக்காக போராடினாரு? பெண்களுக்காக. அதிகப்படியான விஷயங்களை பெண்களுக்காக தான் போராடினாரு. அதாவது நாலு செவத்துக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ள மட்டும் பெண்கள் ஆடப்பட்டு கிடந்துடக்கூடாது. அவங்க இந்த சமூகத்துல இந்த சொசைட்டில ஒரு ஆண் இல்லைன்னா கூட ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்ற அளவுக்கு ஒரு கேப்பபிலிட்டி வரணும் அப்படின்னு போராடி பெற்றெடுத்த உரிமைகளை ஒரு நொடியில உங்க ஆளுங்க தூக்கிட்டு போறாங்களேன்னு வெக்கமா இல்லையானே உனக்கு? தயவு செய்து இனிமேல் பெரியார பயன்படுத்தாதனே, எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. திமுக என்னோட பிரதான எதிரி, பாஜக என் கொள்கை எதிரின்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா பாருங்க, செல்லமா கூட நீங்க பாஜகவை தட்டுறது இல்ல. என்னென்ன விஷயம் இப்ப பாத்தீங்கன்னா TVK பாஜகவோட கிளை அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அதாவது நான் தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நம்மளோட தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற ஒன்றிய பாஜக அரசு கிட்ட இருந்து நமக்கு வர வேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய நிதி ஒரு ரெண்டாயிரம் கோடி பக்கமா இருக்கு. அதை பத்தி நீங்க பேசலாம். அப்புறம் முக்கியமா தமிழர்கள் பண்பாடு, நம்மளோட அடையாளமான கீழடி ஆராய்ச்சி பத்தி நீங்க பேசலாம். இதெல்லாம் எதை பத்தியுமே பேசாம திமுக மட்டுமே நுரண்டு இழுத்துட்டு இருந்தா எப்படின்னே மக்கள் உன்னை நம்புவாங்க? நார்மலாவே தமிழ்நாட்டு பெண்களுக்கு தைரியம் கொஞ்சம் ஜாஸ்தினே.
செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் கான்பிடென்ட், ஒரு பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேப்பபிலிட்டியோட தான் இன்னைக்கு எல்லாருமே இருக்காங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத உங்களோட அணில் கூட்டத்தை கொஞ்சம் வாழ சுருட்டி வைக்க சொல்லுனே. அதுவும் பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் அரசியல்ல இருக்கோம், எங்களுக்கு உங்களை மாதிரி தற்கூரி கூட்டத்தை எப்படி கையாளணுங்கிற ஒரு கேப்பபிலிட்டி எங்களுக்கு இருக்கு. அதாவது என்ன மாதிரியோ நாஞ்சில் சிபி மாதிரியோ எல்லா மாவட்டத்திலயும் பெண்கள் இருக்காங்க. எங்களுக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்க கட்சிக்காரங்களுக்கு குடும்பம் இருக்கு. எங்களோட குடும்பத்தை நீங்க தொட்டீங்கன்னா உங்க குடும்பத்தை தொடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெரிய நேரம் ஆயிராதுனே, பாத்துக்கோங்க. டீசன்ட் பாலிடிக்ஸ், டீசன்ட் அப்ரோச். நீங்க சொன்ன வார்த்தை என்ன மறந்துடாதீங்க. ஒரு ஆளு பத்து ஃபேக் ஐடியை வச்சுக்கிட்டு முகத்தை வெளி காட்டாம தான் யாருங்கிற ஐடென்டிட்டியே மறைச்சுக்கிட்டு இருக்கிறவனுங்களுக்கு இவ்வளவு எதப்பு இருந்தா ஒரிஜினல் முகத்தை காட்டி ஒரே ஒரு ஐடி வச்சுக்கிற எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? சரினே, பெண்களுக்கு ஓரளவுக்கு மெச்சூரிட்டிக்கு நாங்க ஹேண்டில் பண்ணிக்கிறோம். சரி, மறப்போம் மன்னிப்போம்னு கூட நாங்க விட்டுறோம்னு வச்சுக்கோ. நான் என்னங்கிறேன், அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு? அந்த குழந்தையோட போட்டோவை போட்டு இவ்வளவு கேவலமா பேசுற அளவுக்கா உன்னோட ரசிகர்கள் இருக்காங்க? இவங்களை எல்லாம் நம்பி நீ ஆட்சியை புடிச்சிருவேன், அதிகாரத்துக்கு வந்துருவேன்னு நினைச்சினா உன்னை எல்லாம் நான் எப்பேற்பட்ட அறிவாளின்னு நினைச்சிட்டு இருக்கேன்னு இப்படி ஒரு முட்டாள்தனமா இருக்கே நீ. திமுக பயந்துருச்சு, பதறுது, உருளுது அப்படின்னு உன்னோட உருட்டெல்லாம் திரையோட வச்சுக்கணும், சரியா? சினிமா வேற, அரசியல் வேற. அப்புறம் இந்த ஓவர் பில்டப் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு கோவை மாவட்டத்துல இருந்து இப்ப நான் குரல் கொடுத்திருக்கேன். ஆனா என்ன மாதிரி பல பெண்கள் பல மாவட்டத்துல இருக்காங்க. அவங்க எல்லாரும் குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குள்ள உன்னோட வானரப்படைய கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோ. இல்ல நாங்க அப்படிதான் பண்ணுவோம், யாருக்குமே அடங்க மாட்டோம்னா அப்புறம் காவல்துறையும் சட்டமும் அவங்கள அடக்க வேண்டியதா வரும்.